இது எத்தனை நூறுரூபா இருக்கு இதில்?
ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு இதுல.
ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கா?
இதுல.
ஓகே.
அன்புள்ள அப்பா அப்பா,
சிலை எவ்வளோ ஆயிடுச்சு மொத்தமாக ஓவராலாக?
ஒரு ரெண்டரை வந்துச்சு டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து.
ஓகே.
அன்புள்ள அப்பா
அப்பா உயிரோடு இருந்தவரை இழப்பு எதுவும் இல்லை, அவரின் இறப்புக்கு பின் இழப்பதற்கு எதுவும் இல்லை.
எனக்கெது தேவை உலகிலே.
இமேஜினேஷனுக்கு இடம் தேடுறீங்களா? சஸ்ட்ரா விஸ்காம் தான் கரெக்டான பிளேஸ். அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பவே அப்ளை பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
அப்போ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா கான்வர்சேஷன் தான்.
அந்த டைம்ல தான் சொன்னாங்க போய் கரைச்சிருங்க, அப்படிலாம் வைக்க கூடாது அப்படின்னு.
அதுக்கப்புறம் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க.
பரவாயில்ல எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க அப்பா தான், நாங்க அப்படிதான் வச்சுக்குவோன்ட்டு வச்சோம். இப்போ வரையும் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவுமே வருஷாந்திரத்துக்கு முன்னாடியே நாங்க
எதுவுமே நாங்க நல்லா தான் இருக்கோம்.
ம்.
போட்டோ எல்லாம் மாட்டிட்டோம்.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல்
நாங்க டெய்லியுமே ஷேர் பண்ணுவோம்.
டெய்லியுமே சொல்லுவோம்.
டெய்லி என்ன நடக்குதோ இதுதான் எங்களோட ஸ்பாட்டே இதுதான்.
ம். ம்.
இந்த இங்க தலையை வச்சு அப்படி கால் நீட்டிக்குவோம்.
ம்.
என்ன நடக்குதோ எல்லாமே சொல்லுவோம். ஒரு மாதிரி மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு, நான் போட்டோ பக்கத்துலயே படுத்து ஒரு சொட்டு கண்ணீராவது விட்டு என் மனசுக்குள்ள புலம்புனாதான் எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்.
ஸோ அதே சமயத்தில் இந்த அவர் யூஸ் பண்ண பொருட்கள் அப்படின்ற மாதிரி.
இதெல்லாம் எனக்கு சரியான சர்ப்ரைஸ். இவ தான் பண்ணா.
ஓகே. ஸோ இந்த சிலை வந்து எதனால் வந்து இந்த மாதிரி வைக்கலாம்னு தோணுச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்ல எப்படி எங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஹெட்டு மட்டும் செஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்.
அதை பார்க்கும்போதெல்லாம் இவ ரொம்ப எமோஷனல் ஆவா, ச்சே எப்படி வச்சிருக்காங்க, பார்க்கும்போது அவங்களுக்கு ஞாபகம் வரும்ல அப்படின்லாம் சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் அப்பாவோட போட்டோ வந்து வைக்கக்கூடாதுன்ட்டாங்க ஒன் இயருக்கு.
ம்.
ஏதோ நட்சத்திரம் ஏதோ கிராஸ் ஆகுது அப்படி இப்படிலாம் சொல்லி போட்டோ கூட வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
அதனாலதான் ஃபுல்லா பாப்பா கூட இருக்கிற மாதிரி,
ம்.
நாங்க எல்லாம் சே அப்பாவோட தனி போட்டோ இருக்காது.
நாங்க மூணு பேர் இருக்கிற மாதிரி.
இது வருஷந்திரத்துக்கு அப்புறம் தான் வச்சோம் இந்த போட்டோ.
ம். ம்.
மற்ற போட்டோ எல்லாம் நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கிற மாதிரியே, தனியா தானே வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்ப எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி வைக்கலாம்லன்னு ஃபுல்லா எல்லா ஃப்ரேமையும் கழட்டிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃப்ரேமும் போட்டோம்.
ம். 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 ம்.
அது ஒவ்வொரு கஷ்டம் வரப்பையும் நம்ம போட்டோவை போய் எடுத்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, சரி ஆஹ் சரி நம்ம வந்து ஒரு ஸ்டாச்சுவா பண்ணிடலாம் அப்படின்னா.
உங்களுக்கு வந்த ஐடியாவா இது? ஆ ஓகே.
அவரு நாங்க எப்பவுமே வந்து அவரு இருக்கும்போதே டிவி பார்த்துட்டு இருந்தாருன்னா நாங்க அவர் கால் கடியில தான் உட்காந்து காஃபி குடிக்க சாப்பிட எல்லாம் பண்ணுவோம். ஆஹ் அது அதனால நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கால் கடியிலே உட்காந்துருக்கலாம், கையை பிடிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு.
ம்.
அப்பதான் இவளுக்கு நாங்க ரெண்டு பேருமே தெரியாம சர்ப்ரைஸ்லாம் எங்களுக்கு பண்ணிக்க முடியாது.
ம்.
இவளுக்கு தெரியாம நான் கூட பண்ணிடுவேன். சரி இது சென்னையில தான் சொல்லியிருந்தேன், எப்படியாவது பண்ணிடணும், சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அக்கா யாருக்குமே தெரியாது இந்த இது நான் பண்ணது.
ஆ. ஓகே.
பண்ணிட்டு அங்க அவங்க கிட்ட சென்னையில பேசி யாருக்குமே தெரியாது, டிரான்ஸ்போர்ட்லாம் கொஞ்சம் பார்த்து வைங்க. இன்னொன்னு அப்பா விஷயம், இவ காசு செலவு பண்ணா ரொம்ப சத்தம் போடுவா, அப்பா விஷயத்துலன்றப்போ சத்தம் போட மாட்டான்னு நானே ஒரு கான்ஃபிடென்ஸ்ல டக்குன்னு சரி பண்ணலாம்.
ஓகே. ஆ.
ஒரு ஒன் மந்த் போச்சு. இந்த மாதிரி தான் எனக்கு ஃபேஸ் கட் வேணும், நிறைய மாடல் பண்ணி பண்ணி அனுப்பிட்டே இருந்தாங்க.
ம்.
இல்ல எங்க அப்பா மாதிரி இல்லை, இன்னும் வரணும் இன்னும் வரணும்.
டிஜிட்டலா பண்ணி அனுப்பிச்சாங்களா?
அவங்களே ஏதோ தெரியல, அது எனக்கு சரியா தெரியல.
ஆ ஓகே, ஓகே. சரி, சரி.
இன்னும் வரணும் இன்னும் வரணும் இன்னும் கொஞ்சம் இப்படி வரணும், பிளாக் ஷர்ட் போடுங்க, ஒயிட் கலர் வேட்டி கட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணி ஒன் மந்த் ப்ராசஸ்க்கு அப்புறம் வந்துச்சு.
ஆ.
இவளுக்கெல்லாம் டவுட் வந்திருக்குமோன்னு நினைச்சேன். எங்க அக்கா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டேன் நானு. அதுக்கப்புறம் ரூம்குள்ளதான் வச்சு நல்லா எல்லாம் போட்டு மேல துணியெல்லாம் போட்டு வச்சு, வா உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்க வா வான்னு சொல்லி அந்த வீடியோ கூட நல்லா ரீச் ஆச்சு.
ஆமா, ஆமா. பார்த்துருக்கேன்.
ஆஹ் அப்ப வான்னு சொல்லி இழுத்தது ரெண்டு பேர் செம்ம எமோஷ்னல். அதுக்கப்புறம் ஃபுல்லா அப்பா கிட்ட தான் உட்காந்து என்ன என்னென்ன நடந்துச்சோ அதை ஃபுல்லா உட்காந்து சொல்லிடுவோம். அப்பா இது நடந்துச்சுப்பா, இது நடந்துச்சுப்பா, இங்க போனோம்ப்பா, அப்படி பண்ணாங்கப்பா, இப்படி பண்ணாங்கப்பா அப்படின்னு எல்லாம். எங்க அப்பா இருக்கும்போதும் ரிப்ளை எல்லாம் வராது.
வராது.
ம்.
ஆ ஆ ஆ அப்படின்ட்டே தான் இருப்பாரு. அதே மாதிரி ஒரு இதுல எப்பவுமே நாங்க நார்மலா சொல்ற மாதிரி எங்க அப்பா கிட்ட
சொல்லுவீங்க அப்படின்றீங்க.
ம்.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதெல்லாம் சரியான ஷாக்கு.
ஆ.
இவ்வளோ பெரிய எப்படி ஒரு சின்ன விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்க தெரியாது, இவ இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு வச்சிருக்காளே என்கிட்ட இருந்து அப்படின்னு.
ம்.
ஸோ டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பேசி எனக்கு சுத்தமா ஒரு துளி கூட டவுட்டே வரல. வீட்டுக்கு வந்துட்டு வந்து என்னத்தையும் அதை இழுங்க அப்படின்னாங்க. இழுத்தேன், அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. சரியான ஷாக் உண்மையாவே.
பட் அப்ப எப்படி இருந்துச்சு? ஏதோ வந்து போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது.
யாரோ உன்னை பார்க்க வந்திருக்காங்கன்னு இவ யாரோ தான்
ஆ.
யாரோ
உட்காந்துருக்காங்கன்னு தான் நினைச்சிட்டோம்.
பட் நீங்க கெஸ்ஸே பண்ணல.
உட்கார்ந்துருக்காங்க போல, சும்மா பொத்தி வச்சிருக்காங்க.
எதுவுமே இல்ல.
ஆஹா,
உட்கார்ந்து யாரோ உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு இருந்துச்சா?
உம்
யாரோ உட்கார வச்சுட்டு பொத்திருக்காங்க போல அப்படின்னு நினைச்சேன்.
ஆ, ஆ.
ஆனா சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதை ஓபன் பண்ணி இப்ப சிலையை பார்த்தோன்னையும் எம் சரியான எமோஷனல் ஆயிடுச்சு.
அழுக உடனே அழுக.
உடனே கண்ணுல தர தர தரன்னு தண்ணி வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து அப்பா இறந்து ஒரு சிக்ஸ் மந்த் தான் இருக்கும் அப்போ.
ம்.
அப்போ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா கான்வர்சேஷன் தான்.
அந்த டைம்ல தான் சொன்னாங்க போய் கரைச்சிருங்க அப்படிலாம் வைக்க
ம்.
அதுக்கப்புறம் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க.
கூடாது அப்படின்னு. பரவாயில்ல எங்களுக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, எங்க அப்பா தான், நாங்க அப்படிதான் வச்சுக்குவோன்ட்டு வச்சோம். இப்போ வரையும் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவுமே வச்சாந்தரத்துக்கு முன்னாடியே
எதுவுமே நாங்க நல்லா தான் இருக்கோம்,
ம்.
நாங்க போட்டோ எல்லாம் மாட்டிட்டோம். யாரும்
ஓகே.
விட மாட்டேங்கிறோம்.
மாட்டக்கூடாதுன்னாங்க, ஆனா நாங்க மாட்டிட்டோம். அது என்ன எங்க அப்பாவை தாண்டி அப்படிலாம் மறைச்செல்லாம் வைக்க முடியாது, நாங்க மாட்டிதான் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டோம்.
பரவாயில்ல, என்ன வந்தாலும் வரட்டும் அப்படின்ட்டு. ஆனா நல்லா தான் இருக்கோம் நாங்க.
அப்பா வந்ததுக்கு அப்புறமா இன்னுமே கொஞ்சம் நெறைய பாசிட்டிவ் விஷயம்லாம் நெறைய நடந்துச்சுன்னு நெனைக்கிறேன்.
ஆமா ஆமா, நிறைய நல்லது நடந்திருக்கு.
நானுமே நெறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டேன்.
என் கூடயே தான் இருக்காரு.
ஓகே. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்தோம். செட் பண்ணிட்டு இருந்தோம். செட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கும்போதெல்லாம், திடீர்னு இங்க யாரோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி தான் எங்களுக்கு இருந்துச்சு.
இல்ல எல்லாரும் ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள
கதவை ஓ ஆ ஓபன் பண்ணிட்டு வந்தோடனே சடார் அப்படின்வாங்க.
ஆஹா.
என்னன்னு பார்த்தா என்ன ஆள் உட்காந்துருக்காங்க
எல்லாரும் நின்றுவாங்க.
ஆ.
அப்படின்வாங்க.
ஓபன் பண்ணும்போது எல்லாம் இப்படி நின்னுட்டு இப்படி பாப்பாங்க.
ஆ.
பாத்துட்டு அட பாபு அப்படின்வாங்க. ஆமா எங்க அப்பா தான், வாங்க வந்து பேசிட்டு போய் உட்காருங்க அப்படின்னு.
Okay. Okay.
அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்து அழுதுட்டுலாம் போயிருக்காங்க. என்ன நீ இருக்கும்போது ஃபோன், எங்க அப்பா எப்படின்னா எல்லாருக்கும் ஃபோன் போட்டு பேசிடுவாரு, யாரையுமே வேணாம்னு நினைக்க மாட்டாரு.
Okay.
ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு எல்லாம் ஆ வரைய மாப்பிள்ள, ஆ வந்துரு மாப்பிள்ள அப்படின்னு பேசிட்டே இருப்பாரா. அதனால வரவங்க எல்லாம் சொல்லி அழுக.
ஓகே. ஸோ அப்பா பிளாக் ஷர்ட் தான் அதிகமா விரும்பி போடுவாரா?
ஆமா, பிளாக் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிளாக்கு தான்.
ஓகே.
அதனால அது ஒயிட் வேஷ்டி.
எங்க ஒரு நல்ல ஃபங்க்ஷன் அப்படின்னாலுமே பிளாக் ஷர்ட் தான் தூக்குவாரு. எங்க அம்மா சத்தம் போடுவாங்க, இந்த இன்னைக்காவது பிளாக் ஷர்ட்டை போடாதப்பா அப்படின்னா, உனக்கு என்ன போ நான் போடுவேன் போ அப்படின்றவாரு.
ம். ஆ.
பிளாக் தான்.
ஓகே. அதுக்கேத்த மாரி வேஷ்டில கூட அவரு இருந்த அந்த கட்சி வந்து இதாகணும் அப்படின்றதுக்காக,
ஆமா
ஆமா,
அந்த ஒரு பார்டர் முதல் கொண்டு பார்த்து பார்த்து
போட்டிருக்கோம்,
அது நாங்களா
போட்டிருக்கீங்க.
பண்ணியிருக்கோம், நாங்க போட்டது.
எங்க கையால போட்டது.
அப்படிங்களா?
ம் வர்றது பிளாக் மட்டும்தான் வந்தது, பிளாக் கோடு மட்டும் தான் வந்தது.
ஓ! ம். ம்.
நாங்க தான் வந்து
ரிங்கு வரைஞ்சது இது வந்து எங்க அப்பா ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ரிங்கு.
இந்த கட்சியோடது வேணும்னு சொல்லி
ஆ.
ஆர்டர் சொல்லிட்டோம் நாங்க.
அ சொன்னாரு. ஆர்டர்லாம் சொல்லிட்டோம். ஒ ஒன் வீக்ல வர்றதா இருந்தது.
சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டுலாம் இருந்தோம்.
ஆனா ஒன் வீக் முன்னாடி தவறிட்டாரு.
ஓகே.
அந்த ரிங் வரத்துக்கு முன்னாடியே. அது நாங்க போட்டோம்.
அதனால வாங்கினா நம்ம போட முடியாதுல்ல, அதனால
ம்.
ஆனா இவ பண்ணது அந்த ஸ்லிப்பர் முதற்கொண்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா.
பண்ணும்போதே இந்த மாதிரி ரிங்கு போட்டு கொடுத்துருங்க.
அப்பா போட்டிருந்த ஸ்லிப்பரு.
அப்பா போட்டிருந்த ஸ்லிப்பர் தான் இது.
இதுதான் வீட்டுக்குள்ள போட்டிருப்பாரு, இதுதான்
ஓகே.
வீட்டுக்குள்ள இந்த ஸ்லிப்பர் தான் போட்டிருப்பாரு. ஸோ அதே மாரி பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணியிருக்கா.
அந்த மாதிரி அந்த ரிங்கு போட்டிருப்பாரு எப்பவுமே.
இந்த ரிங் எப்பவுமே இந்த மாரி ரிங் கையிலேயே இருக்கும்.
ம்.
அது இருந்தா இதுக்குள்ளதான் இருக்கும். இந்த
ம். அந்த ரிங்கு. ஸோ அதே மாரி ரிங்கு, அதே மாரி கலர்ல போட்டிருக்கீங்க.
ஆ அதே மாரி பண்ணியிருக்கு.
ஸோ இது ஒரிஜினல் பிரேஸ்லெட் மாரி வச்சிருக்கீங்க.
ம். ம்.
ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் பிரேஸ்லெட், ஒரிஜினல் செயின் தான்.
ஓகே.
ஏன்னா அப்பா இருக்கும்போது அ அந்த ஒரே ஆஹா பிரேஸ்லெட் லாஸ்ட்டா ஆமா எடுத்து வச்சிருந்தோம்.
ஹாஸ்பிட்டல் செலவே போயிடும் எல்லாம். போடலன்ட்டார்ல அவரு.
நான் போடலப்பா கொஞ்சம் உடம்பு நல்லானதுக்கு அப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்னு
ம்.
ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டு
சொல்லிட்டாரு.
ம்.
போட்டுக்கிறேன் அப்படின்னாரு.
ஆனா அதுக்கப்புறம் முடியாம போயிருச்சு. இறந் இறந்துட்டாரு. ஸோ அதனால இருக்கும் இரு இ- உட்கார வச்சுட்டே நம்ம போட்டு அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரேஸ்லெட்டும் செயினும் போட்டு விட்டுருக்கோம்.
ஓகே. அந்த ரிங் ஆர்டர் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துச்சா?
ம்.
என்ன பண்ணீங்க?
இல்ல அதுக்கப்புறம் நாங்க வேண்டான்னு சொல்லிட்டோம்.
கே வந்தா ரொம்ப கஷ்டமாயிருமே, அதனால கேன்சல் பண்ணிட்டோம்.
ரொம்ப கஷ்டப்படும்.
ஓகே.
ஆமா வேண்டான்னு.
ஸோ அது இல்லாம கண்ணாடி கூட அப்பா யூஸ் பண்ண கண்ணாடி தானே?
அவரு யூஸ் பண்ணது
ஆ அப்பா யூஸ் பண்ண கண்ணாடி.
ஓகே. காசு மாலை வச்சிருக்கீங்க.
ஆமா.
அது இவங்க
திடீர்னு பார்க்கும்போது அது காசு மாலைன்னு தெரியல.
தெரியாது தெரியாது
பைத்தியம்.
ஆமா, சுத்தமா தெரியல.
தெரியாது.
கிட்ட வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது எல்லாமே நூறு ரூபாய் நோட்ல ஃபுல்லா ஒரு காசு மாலை மாதிரி போட்டிருக்கீங்க.
இவ எனக்கு பண்ண உருப்படியான சர்ப்ரைஸ் இதுதான்.
இது நான் இவளுக்கு பண்ண ஆமா இவளுக்கு அதே மாதிரி சிக்ஸ் மந்த் ஒன் இயர் அப்பாவுக்கு அந்த ஒன் இயர்ல இது பண்ணுவாங்கல்ல, அது பண்றதுக்கு
உருப்படியான சர்ப்ரைஸா? ஆ. ம்.
வருஷாந்தரம்
வருஷாந்திரம் பண்றதுக்குள்ள எல்லாமே பண்ணணும்னு சொல்லி இது இது எல்லாமே பண்ணி மாட்டினது.
ம். ஓகே. இப்ப காசு மாலை போட்டிருக்கிறதுக்கு ஏதாச்சும் ரீசன் ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல அது ரீசன் கிடையாது.
ஆ.
ஏன்னா இப்ப நாங்க எங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன்னாலும் சரி, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும், ஐ மீன் எங்க பர்த்டே சம்திங் வெளியே ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தாலும் அப்பாவுக்கு மாலை வாங்கி போட்டுருவோம்.
ம்.
ஒரு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி ஒரு மாலை வாங்கி போடுவோம். அதுல பூ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர்ல வரும்.
ம். ம்.
ஸோ நம்ம போடும்போது ஒயிட் வேஸ்ட் எல்லாம் அந்த க பூ அது ஒட்டிடுது.
ம்.
நாங்க இதோட ரெண்டாவது தடவை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம், அந்த இது மட்டும் கலர் மட்டும்.
ம்.
ஸோ நம்ம அதை போட்டு போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு பெர்மனண்ட்டாக ஒரே மாலையாக வாங்கி மாட்டிடலான்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ல பார்த்தேன்.
ம்.
ஏலக்காய் மாலை, சாக்லேட் மாலை, சில்லற காசுல மாலை, ஆஹ் இது ஐநூறுரூவா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது.
ம். ம்.
எனக்கு பார்த்துட்டு ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. சரி ஓகே இதுவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியாச்சு.
ஓகே.
இது பெர்மனண்ட்டாகவும் இருக்கும்ல, அதனால.
ஆமா. ஓகே. இது எத்தன நூறு ரூபா இருக்கு இதுல?
இதுல வந்து ஐம்பது நூறு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு இதுல.
ஐம்பதாயிரம் ரூபா இருக்கா?
இதுல
ஓகே. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மாலை மட்டுமே. ஸோ அது கூலிலாம் போக அதுவே ஒரு ஒரு லட்சம் கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன்.
உம் கூலி ஒரு ஒரு எண்பது ரூபா வந்துச்சு இது.
எண்பது மாலை மட்டுமே எண்பது. சிலை எவ்வளோ ஆயிடுச்சு மொத்தமா ஓவராலா?
ஒரு ரெண்டரை வந்துச்சு டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து.
ஓகே. ஸோ அம்மா எவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க இதுக்கு?
அம்மா என்ன எதுக்குன்னு கேட்டாங்க.
<laughs>
எதுக்குன்னு கேட்டாங்களா?
எதுக்கு? ஏன்னா இப்ப நாங்க கூட அதான் ப்ரமோஷனுக்குலாம் வெளியே போறோம்.
ம்.
எங்க அம்மா இங்கேயே உட்காந்துருக்கிறதுனால பாப்பா ஏறி மடியில உட்காந்துக்குவா, அம்மா கால் கடியிலே உட்காந்து ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு அழுதுகிட்டு, எதுக்கு பாப்பா இப்படிலாம் பண்றீங்க?
இன்னொன்னு பயப்படுவாங்க பயங்கரமா.
ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி பயம், எப்படி நம்ம தனியா விட்டுட்டு போனா நம்ம என்ன பண்றது இவ்வளவையும் வச்சுட்டு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கு.
ஸோ அதே சமயத்துல இந்த அவர் யூஸ் பண்ண பொருட்கள் அப்படின்ற மாரி.
இதெல்லாம் எனக்கு சரியான சர்ப்ரைஸ். இவ தான் பண்ணா.
ஓகே. ஸோ என்னென்ன பொருட்கள் அவர் யூஸ் பண்ணது இருக்குன்னு சொல்லுங்க.
இது எல்லாமே அவர் யூஸ் பண்ண பொருள் தான்.
இது சாக்ஸு,
ஆ.
ஆ.
இது அந்த குல்லா,
இது இறந் இறந்தப்போ போட்ட சா சாக்ஸு, அவர் யூஸ் பண்ண குல்லா, இறந்த இறப்ப
ஆ.
ஆக்சிஜன் டியூப்,
ஆக்சிஜன் டியூப் வச்சிருப்போமா அந்த டியூபு, அவர் யூஸ் பண்ண ஹெட்செட்டு,
ஆ. ஆ.
பேம்பர்ஸ்
பேம்பஸ், அந்த பேம்பஸோட அந்த ஒரு இது மட்டும், அவரோட ப்ரஷ்ஷு.
ஓகே.
இது எதுக்கு அவர் தலகாணி கடையில் இருக்கும்னே தெரியாது,
இருக்குன்னு எடுக்கவும் விட
ஆ.
எடுக்கவும் விட மாட்டாரு.
மாட்டார், வச்சுட்டே இருப்பார். ஆனா
ஆ.
அவர் தலகாணி கடையில் எப்பவுமே இருக்கும். ஸோ அது இது வந்து இந்த பஃப் யூஸ் பண்ணுவாங்கல்ல அது, இதுவும் இந்த மாத்திரை தான் போட்டு
ஓகே. ஆமா. வீசிங் இதுக்காக.
டேப்லெட், இந்த இந்த டேப்லெட்
உறிஞ்சுற, இந்த டேப்லெட் போட்டு உறிஞ்சுவாங்க
ஓகே.
கடைசியா யூஸ் பண்ண டேப்லெட்.
ஓகே.
இது. அப்புறம் கடைசியா அந்த கையில ஒரு ட்ரிப்ஸ் போட்டிருப்பாங்களே,
ட்ரிப்ஸ் போட்டப்ப
ஆ,
ஒட்டியிருப்பாங்கல்ல,
இந்த அப்பா ஹேரோட இருக்கும்.
ஆ.
அப்பா ஹேரோட இருக்கும் இது.
ஓகே.
அப்புறம் அவர் எப்பவுமே யூஸ் பண்ற டைரி, இந்த டைரி தான் யூஸ் பண்ணுவாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் அவரோட ஃபோட்டோ, அவர் வந்து அவர் கையில போட்டிருந்த ரிங்கு, அதோட இன்னொரு வெள்ளி ரிங்கு, இது வந்து இந்த ஹெட்செட்ல இருக்க ஏர்பட்ஸ்ன்னு
இந்த ரிங்கு
ம்.
நினைக்கிறேன். அப்புறம் இது வாட்ச். ஸோ அதுக்கப்புறம் ஓகேவா, யாருக்கும் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாதனால அப்படியே ஃபுல்லாக வச்சிட்டோம். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க அப்பா யூஸ் பண்ண மொபைலு.
ஓகே.
அவருக்குன்னு தனியா ஒரு சீப்பு இருக்கும்,
எங்களெல்லாம் யூஸ் பண்ணவே விட மாட்டாரு.
ஓகே. இது நான் சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன்.
அந்த ஆஹ் அந்த
யாரையும் யூஸ் பண்ண விட மாட்டாரு அந்த சீப்பு.
ஆமா,
சீப்பு அவர் யூஸ் பண்ண அருணாக்குடி, அவருக்கு போட்டு விட்டுருந்த அருணாக்குடி.
ஆ. ஓகே. அந்த வெள்ளி அருணாக்கொடி முதல் கொண்டு வச்சிருக்கீங்க.
ஆமா அது.
செயின், கருங்காலி மாலை.
அதுக்கப்புறம் வந்துட்டு ரஜினிகாந்த் சார் நற்பணி மன்றத்துல, ரசிகர் மன்றத்துல இருந்தார் தலைவரா
ம், ம், ம். ஆமா.
தீவிர ரசிகர்.
அவரு, அதுக்கான அந்த இது. ஸோ இது எல்லாமே.
ம்.
அப்புறம் வந்து ஒரு ஃபைட்.
ஓகே. அத படிங்களேன் நீங்களே.
அப்பா உயிரோடு இருந்தவரை இழப்பு எதுவும் இல்லை, அவரின் இறப்புக்கு பின் இழப்பதற்கு எதுவும் இல்லை.
உண்மைதானே?
கண்டிப்பா. எவ்ளோ மிஸ் பண்றீங்க அப்பாவ இப்ப நீங்க?
ஐயோ அவரு தான் எங்களுக்கு எல்லாமே, அவரு தான். ஸோ இல்லைங்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியல. இவ்வளோ ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது, ஆனாலும் அக்செப்ட் பண்ண முடியல.
ம்.
ஒரு போய் ஆகணும், வேற வழியே இல்லையே, போய் தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கோம்.
ஆ.
நம்மளும் உடஞ்சு உட்காந்துட்டா மகிழினி யார் பாக்குறது, எங்க அம்மாவை யார் பாக்குறது?
ஓகே.
ஸோ அப்படியே போயிட்டு இருக்கோம்.
ஸோ அப்பா இருக்காரு இங்க. அப்பா இங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்
ஸோ அப்பா கிட்ட இப்ப என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க நீங்க?
பேசுங்கன்னு சொல்லுவோம்.
இல்ல நீங்க ஏதாச்சும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருந்தாரு.
நாங்க டெய்லியுமே ஷேர் பண்ணுவோம்.
அது டெய்லியுமே பண்ணுவோம்.
டெய்லி என்ன நடக்குதோ இதுதான் எங்களோட ஸ்பாட்டே, இதுதான்.
ம். ம்.
இந்த இங்க தலையை வச்சு அப்படி கால் நீட்டிக்குவோம், அவ பக்கத்துலயே புடிச்சிட்டு உட்காந்துக்குவா.
ம். ம்.
என்ன நடக்குதோ எல்லாமே சொல்லுவோம். ஒரு மாதிரி மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு, நான் காருக்குள்ள இருக்கும்போதே எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னா லைட் ஒரு வேளை ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த போட்டோ பக்கத்துலயே படுத்து ஒரு சொட்டு கண்ணீராவது விட்டு என் மனசுக்குள்ள புலம்புனாதான் எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். ஸோ அந்த ரொம்ப கஷ்டத்தை எக்ஸ்ட்ரீம் லெவல் கஷ்டம் இருக்கும்ல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தொண்டையில அடைக்குன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு மாதிரி. ஸோ அந்த டயத்துல நான் எங்க அப்பா கிட்ட சொல்லி அழுகணும், கத்தி அழுகணும்லாம் தோணும்.
ம்.
ஸோ அதெல்லாம் பண்ணியிருக்கோம், இன்னுமே நடக்கும்.
ஓகே. கடைசியா நீங்க என்ன பேசியிருந்தீங்க அப்பாகிட்ட?
அதெல்லாம் வேணாமே.
வேணாமா? நீங்க?
கடைசியா பேசுனது கேக்குறீங்க.
ஆ.
கடைசியா ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டேன், அதுக்கப்புறம் பேசவே இல்லை
அப்போ உயிரோட இருக்கும்போது சொல்றேன்.
உயிரோட இருக்கும்போது. இப்ப சொல்றீங்களா?
ஆமா.
இப்ப நார்மலா நாங்க நடக்கிறது ஏதாவது ஒன்னாச்சும் புலம்பிட்டே பேசிட்டே இருப்போம்.
இப்ப அது ஏதோ ஒண்ணு புலம்பிட்டே இருப்போம் லூஸ் மாதிரி.
ஓகே. ஸோ இப்போ கரண்ட்டா இந்த இன்டர்வியூல நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க சொல்லுங்க.
ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு ஏதாவது ஒரு விதத்துல எங்கள்கிட்ட மட்டும் பேச மாட்டாரா, எங்க காதுக்கு மட்டும் கேக்குற மாதிரி, வேற எதுவுமே
ஆ.
அது டெய்லியுமே நாங்க பேசிட்டே தான் இருப்போம்.
வேண்டாம். புலம்பிட்டே இருப்போம் எல்லா இடத்துக்கும் போற இடத்துக்கு வர இடத்துல. அந்த இது மட்டும் சாமி அந்த ஒரு வார்த்தை மட்டும் கேட்டா போதும், அந்த வார்த்தை மட்டும் கேட்காதான்னு ஏங்கிட்டு இருப்போம், டெய்லியுமே ஏங்கிட்டு இருப்போம்.
ஓகே. ஓகே.
இமேஜினேஷனுக்கு இடம் தேடுறீங்களா? சஸ்ட்ரா விஸ்காம் தான் கரெக்டான பிளேஸ். அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பவே அப்ளை பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.